குமரனும் தனியே அமர்ந்திருப்பதைக் கண்டார் சந்திரசேகர். என்னாச்சு குமரா? தாத்தா, நேத்து நடந்த சதுரங்க போட்டியில திலக்கா தோத்து போயிட்டா. அதான் அவளுக்கு நான் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமா அங்கிள், நான் தப்பு பண்ணிட்டேன். அப்பா சொன்ன மாதிரி நான் ஆடி இருந்தா நேத்து நான் ஜெயிச்சிருப்பேன். ஏன் உன்னோட அப்பா சொன்ன மாதிரி நீ ஆடல? எல்லாம் என்னோட ஆணவம் தான் அங்கிள். எல்லாம் எனக்கு தெரியும்னு நினைச்சேன். அதனால எனக்கு வர வேண்டிய பரிசும் போச்சு. பரிசு போனா போகுது, இப்பவாது பெரியவங்க பேச்ச தட்டாம கேளு. உன்னை சமாதானப்படுத்த ஒரு கதை சொல்றேன் கேளு. ஒரு ஊர்ல கங்கா, ரங்கா, மாலான்னு மூணு சிவபக்தர்கள் இருந்தாங்க. அந்த ஊருக்கு வர சிவனடியார்களை அவங்க சாப்பாடு போட்டு உபசரிப்பாங்க. ஒரு நாள் அந்த ஊருக்கு வந்த சிவனடியார் ஒருவர், உங்க மூணு பேர்ல சிறந்த சிவபக்தர் யாரோ அவருக்கு சிவபெருமான் ஒரு பரிசு கொடுக்க போறாரு. வரும் பௌர்ணமி அன்னைக்கு உங்க கோவில் சாமி கிட்ட அந்த பரிசு கிடைக்கும்னு சொன்னாராம். இந்த செய்தி ஊர் முழுக்க பரவி மக்கள் அனைவரும் பரிசு யாருக்குன்னு ஆவலா காத்திருந்தாங்களாம். பௌர்ணமி அன்னைக்கு சாமி கிட்ட ஒரு தங்க சாவி இருந்துதான். அதுல மாலான்னு பேரு பொறிக்கப்பட்டிருந்துதான். அதை பார்த்த மாலா சந்தோஷத்துல அந்த சாவியை எடுத்து தன் கழுத்துல மாட்டிக்கிட்டாளாம். மக்கள் எல்லாரும் ஹரஹரன்னு கோஷம் போட்டாங்களாம். கங்காவும் ரங்காவும் மாலாவை பார்த்து பொறாமப்பட்டாங்களாம். ச்சே, இவ்வளோ நாள் நாம சிவனடியாருக்கு செய்த தொண்டு எல்லாம் வீணாயிடுச்சே. அந்த தங்க சாவி தங்க பொட்டிய திறக்கிற சாவியாதான் இருக்கும். அது மட்டும் எனக்கு கிடைச்சிருந்தா நான் தான் இன்னைக்கு கோட்டீஸ்வரன்னு நினைச்சாங்களாம். அடுத்த நாள் மறுபடியும் அந்த ஊருக்கு சிவனடியார் வந்தாராம். இந்த முறை மாலா மட்டும் சிவனடியாருக்கு உபசாரம் செய்தாளாம். கங்காவும் ரங்காவும் சிவனடியாருக்கு சேவை செய்ய மறுத்துட்டாங்களாம். நாங்களே தங்க சாவி கிடைக்காம வேதனையில இருக்கோம், இப்போ நீ வேற வந்துட்டியா, போ போன்னு சிவனடியார விரட்டினாங்களாம். அப்போ சிவனடியார் விண்ணுலகத்திலிருந்து வந்த தேவரைப் போல உருமாறி நின்னாராம். ஆணவத்தால நீங்க செய்த செயல்கள் உங்களுக்கு நன்மை தரல. பலனை எதிர்பார்த்து நீங்க செய்த சிவத்தொண்டால கடவுளோட பரிசையும் இழந்தீங்க. ஆனா மாலா கடவுள் தனக்கு தந்த பரிசை பொக்கிஷமா நினைச்சு தனது கழுத்துல மாட்டிக்கிட்டா. அவ கழுத்துல இருக்கிற சாவி எந்த பூட்டை திறக்கும்னு தானே யோசிக்கிறீங்க. கடவுள் மேல மாலா வச்சிருக்கிற அளவு கடந்த பக்தியும் அன்பையும் உங்க கண்ணுக்கு திறந்து காட்டுற சாவி தான் அது. ஆணவம் அறியாமை தரும், உங்க அறிவையும் மறைக்கும். ஆணவத்தை கட்டுப்படுத்தினா நீங்களும் முக்தி பெறலாம் என்று சொல்லி தேவர் மறைஞ்சிட்டாரு. உலகப்பற்றையும் ஆணவத்தையும் நீக்கிய திருஞான சம்பந்தருக்கு சாமி என்ன பரிசு கொடுத்தார் தெரியுமா? திருநீலகண்ட யாழ்ப்பாணர் தனது நண்பரான திருஞான சம்பந்தரை வணங்கி, அடிகளே, அடியேன் பிறந்த ஊரான திருவெருக்கத்தும் புலியூரையும் நீவா நதிக்கரையிலுள்ள பல திருப்பதிகளையும் கண்டு வணங்க வேண்டும் என்று வேண்டினார். பிள்ளையாரும் அவ்வாறே அவ்வூரையும் நீவா நதிக்கரையிலுள்ள திருப்பதிகளையும் கண்டு வணங்கினார்.
பிறகு ஞான சம்பந்தர் தம் தந்தையாரோடு திருநெல்வாயிலுள்ள திருவருத்துறை கோவிலுக்கு புறப்பட்டு சென்றார். இம்முறை தந்தையாரின் தோள் மீது அமர்ந்து செல்லாமல் பச்சிலம் கால்களால் நடந்தே சென்றார். இதைக் கண்டு சிவபாத இருதயரும் அடியார்களும் வருத்தம் அடைந்தனர். ஆணவம் கொள்ளாத பிள்ளையார் உலகப்பற்றின் மீது பாசம் இல்லாதவராயினும் சிவபெருமான் மீது பாசம் கொண்டவராய் இறைவனை தொழுதே முன் சென்றார். அன்றிரவு மாறன்பாடியிலே தங்கியிருந்தார். கால்களால் நடந்து வந்த சம்பந்தரைக் கண்டு வருந்திய சிவபெருமான் அன்றிரவு அவ்வூர் அந்தணர்களின் கனவில் தோன்றி, நம்மிடம் உள்ள முத்து சிவிகையும் முத்து சின்னமும் முத்துமணி கொடையும் எடுத்து சென்று சம்பந்தருக்கு கொடுங்கள் என்றார். அன்றிரவே சம்பந்தர் கனவிலும் தோன்றி, சிவிகையில் ஏறி எம்மிடம் வருவாயாக என கூறி மறைந்தார் சிவபெருமான். மறுநாள் காலையில் பல்லக்கை ஏந்தி வந்த அந்தணர்கள், இறைவன் தந்த பொருளை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேண்டினார்கள். இதனை அருளி என்னையும் அடியாராக ஏற்றுக்கொண்டார் எம்பெருமான் என கூறி மகிழ்ந்தார் பிள்ளையார். மனம் வீசும் சிறந்த மலர்களை வேகமாய் அடித்து செல்லும் நீவா ஆற்றின் கரைமேல் அழகிய குளிர்ச்சியான சோலையில் அறத்துறை கோவில் உள்ளது. அக்கோவிலில் வீற்றிருக்கும் ஈசன் அருளானது எந்த ஈசன் எம்பெருமான் இடப வாகனத்தில் விருப்பத்தோடு அமர்ந்திருக்கும் கடவுள் என்று போற்றாதவர்களுக்கு கிட்டாது.
எந்தை ஈசன் எம்பெருமான் ஏறமர் கடவுள் என்று ஏத்தி எந்தை ஈசன் எம்பெருமான் ஏறமர் கடவுள் என்று ஏத்தி சிந்தை செய்பவர்க்கு அல்லார் சிந்தை செய்பவர்க்கு அல்லால் சென்று கை கூடுவதன்றால் கந்த மாமலர் உந்தி கடும்புனல் நீவாமல்கு கரைமேல் கந்த மாமலர் உந்தி கடும்புனல் நீவாமல்கு கரைமேல் அந்தண் சோலை அந்தண் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள்தம் அருளே. அந்தண் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள்தம் அருளே.
பாடலின் முடிவில் பிள்ளையார் பல்லக்கை வலம் வந்து கீழே விழுந்து வணங்கினார். இந்நிகழ்ச்சியை கண்ட தொண்டர்கள் ஹரஹர என முழக்கமிட்டு ஆரவாரத்தோடு ஆடி பாடினர். அதை கண்ட பிள்ளையாரும் கண்ணீரில் மூழ்கினார். திருவரத்துறை கோவில் வாசலுக்கு சற்று தூரத்தில் பல்லக்கை விட்டு இறங்கிய பிள்ளையார் கோவிலை வலம் வந்து கைகளை குவித்து கீழே விழுந்து வணங்கினார். மீண்டும் கைகளை தலைமேல் குவித்து, என்னையும் ஒரு பொருளாகக் கொண்டு அருள்.